ஓம் சக்தி கணபதியே போற்றி. வாய் திறந்து பேச வைத்த என் குருநாதர் வாரியார் சுவாமிகளையும் வணங்கி அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்மளுடைய AskJOSIYAR.comல தொடர்ந்து நம்ம ஆன்மீகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் 2026 இந்த ஆண்டில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது
இந்த வருடத்துடைய ஆரம்பத்தில் வந்து மேஷராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எப்படி சார் அவங்களுக்கு எந்த மாதிரி ராசி பலன் இருக்குது இந்த 2020?
எல்லாருக்குமே இந்த ஆண்டு ராசி பலன் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற நம்ம இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதில் முதலாவதாக நம்ம 2026 மேஷ ராசி எப்படி இருக்கும்? ஏழரை சனி தொடங்குகிற காலம். அதனால் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசியில் குரு பகவான் பார்ப்பதனால குரு மங்கள யோகம் கிடைக்கும். புதன் பகவான் உங்கள் வீட்டிலே இருக்கிறனால கல்வி சம்பந்தமான விஷயங்களில் மேலும் மேலும் வளர்ச்சி கிடைக்கும். தொழில் சாணத்தில் சஞ்சரிக்கிறதுனால ராகுவின் அருளால் தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெற்றோர்கள் மற்றும் உறவினரிடத்தில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் ரொம்ப சிறப்பாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதேமாரி கேதுவின் அதிபதியாக இருக்கக்கூடிய ஞானகாரகன் உங்களுக்கு எல்லா கல்வியில் சம்பந்தமாக கலை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகக்கூடியதுக்கு, வெளிநாடு படிப்புக்கு செல்லக்கூடியது, கடல் கடந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் நிச்சயமாக கை மேலே உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். அதேமாதிரி பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும், நம்ம ரொம்ப வருத்தப்பட்டு காத்து கொண்டிருந்தவங்களுக்கு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. உங்களுக்கு இந்த ஆண்டு வருமானம் தொழில் விஷயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடு மாடு நாய் இது மாதிரி கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதேமாரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது. சனி 12ஆம் இடத்துல விரய சனியாக இருக்கிறதுனால 6/3/2020லேருந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு 2 மாதம் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள், ஜனவரி பிப்ரவரி மட்டும். மார்ச்லேருந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு தினசரி விநாயகர் வழிபாடு செய்யக்கூடியது உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமுமாக இருக்கும். அதுலேயும் கூடுதல் சிறப்பாக சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நம்ம கரும்பு சாறு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடியது உங்களுக்கு செல்வம், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசிக்கு. நன்றி, வணக்கம்.